பேச்சாளர்கள் சந்தை சாதி டாக்டர் சர்மிளா பாலாஜி அவர்கள வணக்கத்துக்குரிய மேயர் பிரியார் ராஜன் அவர்களே நாகலிங்கம் வேலு கே எஸ் எம் நாதன் ராஜேஷ் ஸ்ரீதர் நிர்மலாதேவி தருதி இளம் சூரி என் சுந்தரராஜன் பாத்திமா முசாஃபர் ஆகிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் கூட்டணி கட்சிகளின் மாவட்ட பொறுப்பாளர்கள் சேதை பற்றி இளங்கோ க வீரபாண்டியன் சஞ்சய் சுஜீவன் பா கருணாநிதி ஜி செல்வம் தாசாநதி கோமகன் ஆகிய தோழர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பொர்ணிவல்லவர் அவர்களே விஜயகுமார் அவர்களே மண் வீரன் அவர்களே மு பாலு அவர்களே வட்ட செயலாளர் விவேந்திரன் அரவிந்தன் ஆகிய தோழர்களே ராவண சங்கு அவர்களே தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல் வேலு மலர்மாரன் அன்னபூரணி ஜெகதீசன் மற்றும் பாபு என்கிற சந்திரசேகரன் டால்பின் ஹரி மீதி வான்மதி கஜாவன் பாபுசேகர் ஆகிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பகுதி வட்ட பொறுப்பாக திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே என் விடுதலை சிறுத்தைகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களவை உறுப்பினர் இன்றைய வேட்பாளர் தன்னல் தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் நானும் ஒரு வேட்பாளர் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகிறேன் ஒரு ஊராக சென்று மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிற நெருக்கடியான நிலையில் இங்கே உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நமது மாண்புத்துறை அமைச்சர் என் பி கே சேகர்பாபு அவர்களின் அன்பான அந்த அழைப்பை ஏற்று முன்னால் நாங்கள் சிதம்பரம் தொகுதியில் நான் மட்டும் வெற்றி பெற்றால் போதும் என்று கருதாமல் தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற நாற்பது பேரும் வெற்றி பெற வேண்டும் என்ற பேராவலை கொண்டவன் என்கிற முன்னின் நிலையில் உங்கள் முன்னிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் அவருடைய வெற்றி ஏற்கனவே நீங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட உறுதி உறுதிப்படுத்தப்பட்டிவிட்ட ஒன்றுதான் ஆனாலும் நான் ஏன் வந்திருக்கிறேன் என்ன வேண்டுகோள் விடுக்க வந்திருக்கிறேன் என்றால் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஆண்டு மிகு நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களை எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் டெபாசிட் வாங்கக்கூடாது எதிர்த்து நிற்கிறவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது பெயர்கள் தெரியாது ஆனால் பாஜக அதிமுக அணிகளை சார்ந்தவர்கள் என்று நான் காரணம் அந்த மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்வு அல்ல தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முத்துமேறு கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவையும் எடுத்திருக்கிற தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும் அதற்கு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் நூறு விழுக்காடு உடன்பாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை உள்ளது அண்ணன் அவர்கள் நிலைப்பாடு அந்த தேர்தல் வியூகம் சரி என்று தமிழக மக்கள் பெரும்பான்மையாக அங்கீகரிக்க வேண்டும் அதற்கு எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் ஏன் எண்ணி பார்க்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் இயங்குகிற ஒரு கட்சி பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகள்தான் இந்த நாற்பது தொகுதிகளில் சுற்றி சுழந்து பணியாற்றினால் போதும் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நாற்பது பேரையும் வெற்றி பெற வைத்துவிட முடியும் பிஜேபி ஏற்கனவே தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார் பிஜேபி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பூஜ்ஜியம் ஜீரோ சைபர் ஒன்றும் இல்லை ஏதும் இல்லை நத்தி அவர்கள் ஒரு பொருட்டே இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதிமுக திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வடிவில் பெற்ற ஒரு கட்சியாக இப்போது இல்லை தேர்தல் அதன் பிறகு நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல் அதன் பிறகு நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் என்று நான்கு தேர்தல்களிலும் அதிமுகவையும் அதிமுக கூட்டணியையும் வீழ்த்தி காட்டிய பெருமை அண்ணன் தளபதி அவர்களுக்கான ஒரு தேர்தல் தேர்தல் அல்ல தொடர்ச்சியாக ஒன்றாக இருந்து எதிர்கொண்ட தேர்தல்கள் அதிமுக பாஜக பாமக தேமுதிக இன்னும் பல உதவி கட்சிகள் அவ்வளவு பேர் இருந்தும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே தேனியை தவிர மற்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்றது தமிழக அரசியல் வரலாற்றிலேயே நாடாளுமன்ற தேர்தல்களின் வரலாற்றிலேயே போன இரண்டாயிரத்தி தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மூன்று லட்சம் ரெண்டு லட்சம் என்று லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள் இது மோடிக்கும் தெரியும் எடப்பாடிக்கும் தெரியும் எல்லோரும் சேர்ந்து நின்றே திமுக இவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது என்றால் இப்ப திமுக அதிமுகவும் பாஜகவும் பிரிந்து நின்று எப்படி வெற்றி பெற முடியும் இது சாதாரணமாக ஒரு கணக்கு இது நமக்கு தெரியும் போது மோடிக்கு தெரியாதா எடப்பாடிக்கு தெரியாதா எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் ஏதேனும் அரசியல் சந்தை நடந்ததா பகை பிடித்ததா ஏன் தனித்தனியே இருக்கிறார்கள் தயவு கூர்ந்து இதை எண்ணி பார்க்க வேண்டும் இது பாஜக அரசியல் உத்திகளுள் உண்டு நம்ம எதிர்த்து அரசியல் கட்சிகளுக்கு எப்படி வாக்குகள் போய் திமுகவுக்கு எப்படி நாலு லட்சம் வித்தியாசம் வித்தியாசம் யார் அவர்களுக்கு வாக்களித்தார்கள் தனிப்பட்ட முறையில் திமுகவுக்கு மட்டும் எவ்வளவு வாக்கு வங்கி கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இடதுசாரிகளுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இதையெல்லாம் கூட்டினால் கூட நாலு லட்சம் வித்தியாசம் எப்படி வந்திருக்கும் கட்சி சார்பற்றவர்கள் யாருக்கு வாக்களித்திருப்பார்கள் திமுக கூட்டணிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் இதை கணக்கு கொண்டு பார்க்கிறார்கள் ஒரு உண்மையை அவர்கள் கண்டறிந்தார்கள் என்ன உண்மை என்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜகவோடு யார் சேர்ந்தாலும் அவர்களை தோற்கடிப்பார்கள் தமிழ்நாட்டு மக்கள் இதுதான் அரசியல் உண்மை பாஜகவோடு யார் சேர்ந்தாலும் அந்த அணியில் இருக்கிற அத்தனை பேரையும் தமிழ்நாட்டு மக்கள் தோற்கடிப்பார்கள் என்பதற்கு பத்தொன்பது சாட்சி இருபத்தி சாட்சி அடுத்து நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்கள் நமக்கு ஒரு சாட்சியமாக இருக்கின்றன அந்த வாக்கு வங்கியில தான் பார்ப்பது அதுல இன்னொரு உண்மை நான் உங்களுக்கு சொல்றேன் முதல் முறையாக ரெட்டேலைக்கு ஓட்டு போட்டவர்கள் எல்லாம் உதய சூரியனுக்கு ஓட்டு போட்டார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஜெயலலிதா அம்மா இல்லை எம்ஜிஆர் இல்லை ஆனாலும் எடப்பாடி எடுத்த முடிவு சரியில்லை சரியில்லை என்பதனால் காலங்காலமாக உதயசூரியனை எதிர்த்து இலக்கிய போட்டவர்களும் கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் உதயசூரியனுக்கு மாற்றி போட்டதனால் தான் இவ்வளவு வித்தியாசம் இது அரசியலில் அனைவரும் அறிந்த உண்மை அப்ப எடப்பாடியும் மோடியும் ரகசியமாக பேசிக்கொண்டார்களோ புரிந்து கொண்டார்களோ விவாதித்தார்களோ விவாதிக்கவில்லையோ ஒரு முடிவு ஒரு தந்திரம் நீ வெளியிருப்போம் நீ வெளியே போனாதான் உன் ஓட்டையாவது தக்க வச்சு முடியும் இல்லைன்னா மறுபடியும் அவங்க எல்லாம் சூரியனு போட்டுவான் ரெட்டையில கால போட சூரியனு போட்டுவான் என் கூட இருக்கிறதுனால கோபத்துல எல்லாம் சூரியனு போடுறான் என் கூட இருக்கிறதுனால நூறு விழுக்காடு முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் உதவி சூரியனுக்கு திமுக கூட்டணிக்கு போடுறாங்க இப்படி வெளியே போயிட்டு பாரு நான் பிஜேபி போட்டு வெளியே வந்துட்டேன் அப்ப முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள்லாம் எனக்கும் ஓட்டு போடலாம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறான் இப்போ நூறு விழுக்காடு திமுக கூட்டணிக்கு போய் விழுகிற வாக்குகளை தடுத்து கணிசமாக பிரிப்பது சண்டகோடு பிரிஞ்சு எங்கேயாவது ஒரே ஒரு நாளாவது நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பற்றி எதிர்த்து விமர்சித்து பேசியதை கேட்டிருக்கிறோமா உண்டா மோடி விமர்சித்தது உண்டா பாஜக விமர்சித்தது உண்டா பத்தாண்டு காலம் டெல்லியில் ஆட்சி இருந்தது யார் காங்கிரஸ் இருந்ததா திமுக இருந்ததா டெல்லியில் ஆட்சி அமர்ந்திருந்தவர்கள் பிஜேபி தானே பிஜேபி விமர்சிக்க உங்களுக்கு என்ன தயக்கம் நரேந்திர மோடியை எதிர்த்து பேச உங்களுக்கு என்ன தயக்கம் அந்த பத்தாண்டு கால ஆட்சியில் தான் இவ்வளவு விலைவாசி உயர்ந்தது சமையல் எரிவாயு விலையில் இரண்டாயிரத்தி பதினாலே மோடி பிரதமர் ஆவதற்கு முன்பு நானூத்தி ஐம்பது ரூபாயாக இருந்தது இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் உயர்ந்ததற்கு மோடி தானே பொறுப்பு ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தது ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று அறிவித்து மக்களை அலைக்கழித்தது யார் சிறு குறு தொழில் அடிவடைய காரணமாக இருந்தது யார் புதிதாக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை அறிமுகப்படுத்தி திடீரென்று அதுவும் செல்லாது என்று கோமாளித்தனமாக நடந்து கொண்டது யார் அதன் மூலம் இந்திய ரூபாய் மதிப்பு அதர பாதாளத்தில் போய் சரிந்தது அதற்கு யார் பொறுப்பு அதையெல்லாம் பேசாமல் திமுக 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 எடப்பாடி பேசுகிறார் என்றார் யோசித்து திமுக திமுக தலைவரையும் அவர்கள் விமர்சிக்கிறார் நீங்க விளம்பரத்தை தெரியும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விளம்பரம் ஸ்டாலின் குரல் ஸ்டாலின் குரல் பாட்டு போடுறோம் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் நீங்க யோசிப்ப இந்தியாவை காப்பாற்றுவதற்கு தமிழ்நாட்டின் கட்சி நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவலைப்படுகிறார் போராடுகிறார் திட்டமிடுகிறார் தேர்தல் வகுக்கிறார் இரண்டு ஆண்டுகளாக அகில இந்திய அளவில் தலைவர்களை சந்தித்து அவர்கள் எல்லோரையும் ராகுல் காந்தி கரங்களை பற்றுவதற்கு அடித்தளம் ராகுல் காந்தி கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை கால்களாலேயே அலந்தார் இந்திய தேசத்தை அலந்தே போனார் நடந்தே போனார் என்பதை விட அளந்தே போனார் பல லட்சக்கணக்கான மக்களை கோடிக்கணக்கான மக்களை அவர் சந்தித்தார் என் கட்சியை அவர் கொடுத்தது என்ன பிரதமர் ஆகணும் இந்தியாவை காப்பாற்று ஸ்டாலின் அவர்களும் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணான சமூக நீதி மண்ணான மகாராஷ்டிராவில் போய் குடித்தார் அண்ணன் ஸ்டாலின் முடித்து வைத்தவர் காஷ்மீரிலே தெற்கிருந்து வடக்கே போன யாத்திரா பாரத் ஜோடோ யாத்திரா இந்திய ஒற்றுமை பயணம் ஏன் ஒற்றுமை பயணம்னா எப்படி பிஜேபி நீ இந்து அவன் முஸ்லீம் நீ இந்து அவன் கிறிஸ்டியன் அவன் பைபிளை கொடுத்து அவன் குரானை கொடுத்து மசூதியை இடி தேவாலயத்தை இடி பாதுகா அடி மக்களை பிளவுபடுத்துகிறார் இதுதான் இதுதான் பிஜேபி இதுதான் விஸ்வ இந்து பரிஷத் இதுதான் தல் இந்த அமைப்பு எல்லாத்துக்கும் பேர் தான் சங் சங்குன்னா சங்கம் பரிவார்னா குடும்பம் இந்திய பரிவாரா குடும்பம் தமிழ்ல சங்க பரிவாரம்னா ஆர் எஸ் எஸ் குடும்ப அமைப்புகள் இவருக்கு எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம் தான் அந்த நோக்கம் என்னன்னா இந்த நாட்டுக்கு பெயரை மாத்தணும் இந்த நாட்டுக்கு ஒரு மதத்தை அறிவிக்கணும் இதற்கு அவர்கள் என்ன உத்தியை கையாளுகிறார்கள் என்றால் முஸ்லீம் வெறுப்பு கிறிஸ்தவ வெறுப்பு நாம் எல்லாம் இந்துக்கள் ஜெய் ஸ்ரீராம் மோடியின் சாதனை காலத்தில் வேற எதையும் சாதிக்கவில்லை அவரால் சொல்ல முடியவில்லை ஊருக்கு வந்தார் சென்னைக்கு வந்தார் ரோட் போட்டார் அவர் சாதனை ஏதாவது பட்டியலிட்டாரா நாம சொல்லுவோம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒரு கோடிக்கு பதினாறு லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் நான் திட்டம் திறன் பயிற்சி அளிப்பது இலவச பேருந்து பயணம் பெண்களுக்கு கட்டணம்லாம் பேருந்து பயணம் காலை சிக்குண்டி இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு திட்டம் காலை சுற்றுண்டி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பிரதமர் மோடி அவர்களே கேடும் கேட்டு பாருங்க ஒன்னே ஒண்ணு நான் இதை சாதிச்சேன் அப்படின்னு ஏன் பிரதமராக சொல்ல முடியல தமிழ்நாட்டுக்கு வந்து திமுக விமர்சிக்கிறார் திமுக குடும்பத்தை விமர்சிக்கிறார் உழைக்காமல் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவர்களா தியாகம் செய்யாமல் ஆட்சிக்கு வந்தவர்களா போராடாமல் ஆட்சிக்கு வந்தவர்களா பெரியாரிய கருத்தை பாதுகாப்பதற்கு கலைஞரை விட்டால் அண்ணாவுடைய கருத்துக்களை பாதுகாப்பதற்கு கலைகளை விட்டால் தமிழ்நாட்டிலே கலைகள் இல்லாமல் இல்லாமல் இருந்திருந்தால் தமிழ்நாடு என்ன ஆகியிருக்கும் இந்த கும்பல் ஏற்கனவே வந்து ஆட்டம் போட்டிருக்கும் காலும் இருக்கும் மேலும் இருக்கும் நம்ம இந்தி பேசி இவையில் மோடி வித்தை எல்லாம் மயங்கி போயிருப்பாங்க மோடி பண்ற இந்த வித்தைகளை பார்த்து தமிழ்நாட்டு பிள்ளைகள் மயங்கி போயிருப்பார் அதெல்லாம் இங்கே நுழைய விடாமல் தடுப்பு அரணாக இருந்து பாதுகாத்தது கலைகிரி குடும்பம் எல்லாரும் அரசியலுக்கு வர அரசியலுக்கு வராம அதிகாரத்துக்கு வர முடியல எங்க அப்பா முதல்வராக இருக்கிறாரு அப்படின்ட்டு நாங்க போய் தொழில் மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா அரசியலுக்கும் குடும்பத்துக்கும் சம்பந்தம் விமர்சனம் பண்ணலாம் மகன் மனைவி பேர பிள்ளைகள் மகள் என்று எல்லாரையும் அரசியலில் ஈடுபடுத்தி போராட வைத்து அந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்து அது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது நமக்கு குடும்பம் இல்லை எனக்கு இல்லை மோடிக்கு இல்லை அதனால குடும்பத்தில் யாரும் அரசியலுக்கு வரல குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தை அரசியல் படுத்தணும் அதுதான் முக்கியம் கலைஞர் பேசுகிற அரசியலை ஸ்டாலின் பேசுறோம் ஸ்டாலின் பேசுகிற அரசியலை உதயநிதி பேசணும் உதயநிதி பேசுகிற அரசியலை அவருடைய பிள்ளை பேசணும் அப்ப குடும்பத்தை அரசியல் படுத்துவதற்கு முக்கியமான பணி தலைவர் பேசுறது பிள்ளைக்கு தெரியாதுன்னா மேடைக்கு ஒன்று வீட்டுக்கு ஒன்றாங்கிற மாதிரி ஆகும் உடன்பாடாகும் தலைவர் பேசுறது வந்து பிள்ளைக்கு தெரியலாம் இப்ப என்ன அர்த்தம் மக்களுக்கு மட்டும் உபதேசம் பண்ணலாம் என்னுடைய மனைவிக்கு சொல்லல பிள்ளைக்கு சொல்லணும்னு ஆகும் கலைஞர் எடுத்த அதே வாழை அந்த ஸ்டாலின் ஏந்தி நிற்கிறார் அந்த போர்வாக ஏந்தி நிற்கிறார் என்றால் கலைஞர்கள் இருந்த அந்த வீரம் அந்த தளபதிகள் இருக்கிறது அதனால் அந்த போர்வாக ஏற்கிறார் அரசியல் பெரியார் பேசி அரசியல் அண்ணா பேசி அரசியல் கலைஞர் பேசி அரசியல் இன்றைக்கு தளபதி பேசுகிறார் அந்த தொடர்ச்சி உதவியில் குடும்ப அரசியல் போய் கொச்சைப்படுத்திட்டா கனி மொழியும் பேசுகிறார் உதயநிதியும் பேசுகிறார் சம்பந்தம் இல்லாம அவருக்கு கலைஞர் பேசுற அரசியல் தளபதிக்கு தெரியாதுன்னா அது பெரிய தப்பு பிழை அப்ப ஊருக்கு உபதேசம் பண்றாரு வீட்டுக்கு ஒண்ணும் சொல்லலன்னு அரசியல் படுத்த இப்ப மோடி இங்கே வந்து என்ன பட்டியலை வாசித்தார் திமுக திமுகவையும் திமுக குடும்பத்தையும் விமர்சிக்கிறார் இதுவா ஒரு பிரதமருக்கு அழகு நீ தமிழ்நாட்டுக்குள்ள அலசிச்சியா சொல்லுங்க சமூக நீதியை பத்தி ஒரு நிலைப்பாடு என்ன ஓபிசி இடஒதுக்கீடு பத்தி ஒரு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வந்துச்சு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கண்ணை மூடிட்டு படிச்சா திமுக தேர்தல் அறிக்கை மாதிரியே இருக்கு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை கண்ணை மூடிட்டு படிச்சா விடுதலை தேர்தல் அறிக்கை மாதிரியே இருக்கு அது ஒரு தேசிய கட்சி ஏன்னா இந்தியா கூட்டணியை உருவாக்கிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தாக்கம் நேஷனல் லெவல்ல போகுது அதனால்தான் பார்லிமெண்ட் ராகுல் காந்தி சொன்னாரு நீ என்ன ஆட்டம் போட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் உன்னால ஜெயிக்க முடியாது அவங்க சாதாரணமா நீ குறைச்சி வந்து இந்தியாவின் தனித்து ஒரு தீவு போல கருத்தியல் சார்ந்து இயங்குகிற மாநிலம் தமிழ்நாடு அப்படி ஒரு நிலையை வளர்த்தெடுத்தது பெரியாரின் அரசியல் வாரிசுகள் அண்ணா கலைஞர் தளபதி ஸ்டாலின் ஊதிட்டு போயிருப்பாங்க ஆர் எஸ் எஸ் காரன் பெரியாரை வீட்ட பார்த்தார்கள் முடியவில்லை அண்ணா முளைத்தார் அண்ணாவை வீட்ட பார்த்தார்கள் முடியவில்லை கலைஞர் முளைத்தார் கலைஞர் அரை நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டின் அரசியல் அச்சாணியாக இருந்தார் ஒன்னு எதிர்த்து பேசும் ஆதரித்து பேசும் எம்ஜிஆர் என்றால் கலைஞர் எதிர்ப்பு ஜெயலலிதா என்றால் கலைஞர் எதிர்ப்பு மற்றவர்கள் ஆதரவு தமிழ்நாட்டு அரசியலே கலைஞர் எதிர்ப்பும் கலைஞர் ஆதரவும் தான் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் அப்படி இருந்து அவ்வளவு பெரிய ஆளுமை அவர் ஏன் கொள்கை கோட்பாடு ஆகியவற்றில் அவருக்கு ஒரு தெளிவு இருந்தது தொலைநோக்கு பார்வை அதை உருவாக்கிக் கொண்டதாக இதை மட்டும் நான் சொல்லி நீக்க விரும்புகிறேன் தோழர்களே தளபதி ஸ்டாலின் அவர்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முடிச்சுட்டு நமக்கு ஏன் வைப்பது உட்காந்து தேசிய அளவில் தன்னுடைய களத்தை விரிவுபடுத்திருக்கிறார் அவர் இருக்காங்க வேட்பாளர்கள் எடுத்தாமல் இருக்கலாம் உத்தரப்பிரதேசத்தில் பீகாரில் இவருடைய அரசியல் அங்கே களம் தான் என்ன அரசியல் மார்சிச பாஜக அரசை மீழ்த்துவோ நான் அஜெண்டா சிங்கில் அஜெண்டா ஒற்றை செயல்திருத்தம் மார்சிச பாஜக அரசை மீழ்த்துவோம் அதனால் அந்த முயற்சியால் உருவானது தான் இந்தியா கூட்டணி அதை வழிமொழிந்து பேசியவர் தளபதி அவர்கள் கன்னியாகுமரியில தொடங்கி வைத்து காஷ்மீர்ல முடித்து வைத்ததை போல கடைசியாக மும்பையிலே வந்து ராகுல் காந்தி நிறைவு விழா நடத்தினார் அந்த நிறைவு விழாவிலும் பங்கேற்று ராகுல் காந்தியை ஆதரித்து பேசியவர் காங்கிரஸ் இல்லாமல் திமுக தேர்தல் அரசியல் எதிர்கொள்ள முடியாதா காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஆட்சி வர முடியாதா காங்கிரஸ் இல்லாமல் இருந்தால் பிஜேபி திமுகவுக்கு நெருக்கடியை தராது செந்தில் பாலாஜி உள்ளவே போயிருக்க மாட்டார் பிஜேபி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருந்தா ஒரு நட்பு பாராட்டி இருந்தா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்பட்டிருந்தா செந்தில் பாலாஜி உள்ள போயிருக்க மாட்டார் பொன்மொழி பதவி எழுந்திருக்க மாட்டார் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய அரசு அமைச்சர்கள் பலரும் அவர்களால் குறிவைக்க பெற்று தன்னங்க உட்கார்ந்து இவரை சுத்தி ஷேக போட்டிருப்பாங்க இவர் எங்க போறாரு யாரை பார்க்கறாரு எப்படி பணம் கையாளுறாரு யாரு கூட இவரை சுத்தி ஒரு நூறு மையங்களையாவது அவங்க வாட்ச் பண்ண பிஜேபி ஆதரவா இருக்கிற எவனையும் அவங்க வாட்ச் பண்றது பாமகவையோ அதிமுகவையோ ஏன்னா அதிமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அதனால அவங்க போய் நெருக்கடி தர மாட்டாங்க எங்கேயாவது அப்படி ரைடு நடந்து பார்த்து கேட்டுங்களா ஆனா திமுகவுக்குரிய தொடர்புடைய அவ்வளவு பேருடைய வீடுகளிலும் போய் நடத்தும் நான் தங்கியிருந்த வீட்டிலேயே ரயில் விட்டேன்

வக்காலத்து வாங்கி பேசுற ஒன்றையும் விட மாட்டோம் இதுதான் கொடுக்குற எச்சரிக்கை இத்தனை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எலெக்ஷனுக்கு எனக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒண்ணுமே தெரியாது எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா அவன் வரான் அந்த அதிகாரி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் கைது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சரவை துணை முதல்வராக இருந்த சிசோடியா கைது இன்னும் பல பேர் கைது இதெல்லாம் என்ன ஜனநாயக படுகொலை இவ்வளவு அச்சுறுத்தல்களுக்கு இடையிலே அச்சப்படாமல் உன்னை ஒழி ஆட்சி நிலத்தில் இருந்து அப்புறப்படுத்தவும் விரட்டி அடிப்போம் என்று துணிச்சலாக அண்ணன் தலைமை அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் காங்கிரஸ் ஒரு கை கொடுத்திருக்கிறார் இடதுசாரிகள் இணைத்திருக்கிறார் திருமாவளவன் கைகளை பற்றி தம்பி என்று சொல்லுகிறார் ஒரே ஒரு காற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இதே மாதிரி ஒரு நெருக்கடி நாட்டின் ஏற்பட்டுச்சு அந்த இந்திரா காந்தி அம்மையாரை விசா கொண்டு வந்தாங்க விசா கொண்டு வந்தப்ப எல்லா எதிர்கட்சித் தலைவர்களும் வேட்டையாடப்பட்டாங்க அது அண்ணன் தளபதி அவர்கள் கைது செய்யப்பட்டார் சித்தி பாபு அடித்துக் கொல்லப்பட்டார் இதுதான் நமக்கு தெரிஞ்ச வரலாறு அந்த நெருக்கடியான நேரத்தில் அகில இந்திய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்தவர் முத்தமிழறவிஞர் கலைஞர் இன்னைக்கு காங்கிரஸ் அது ஒரு உண்மை எனக்கு தெரிவில்லை அந்த நேரத்தில் காங்கிரஸை தனிமைப்படுத்தி எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைத்த அந்த அணி இன்றைய பாரதிய ஜனதாவும் இருந்தது அன்றைக்கு என்ன பேர் இருந்தான்னா ஜன அவங்க கட்சி பேர் அப்போது ஜனசங்கன்னா ஜனசங்கம் மக்கள் சங்கம் அதான் ஜனதா சங்கம் அப்புறம் ஜனதா உடைஞ்சு போச்சு ஜனதாங்கிற பேர் தான் உருவாச்சு ஜனதா உடைஞ்சு பாரதிய ஜனசங்க வெளியே போய் பாரதிய ஜனதான் கட்சி உருவாக்கும் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நினைக்கிறேன் அது உருவாங்க அதுக்கு முன்னாடி ஜனசங்கம் எண்பத்தி நாலு தேர்தலில் போட்டிட்டு ரெண்டே ரெண்டு எம்பி தான் ஜெயிச்சாங்க யாரு பிஜேபி ரெண்டே ரெண்டு எம்பி இன்றைக்கு நாட்டுக்கு நெருக்கடி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி பொருளாதார வீழ்ச்சி சமூக நீதிக்கு ஆபத்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து சமூக நல்லிணக்கத்திற்கு ஆபத்து இந்துக்களுக்கு முஸ்லீம்களுக்கு இடையிலே பகவையை ஊட்டிவிடுகிற அரசியல் வெறுப்பு அரசியல் இந்துக்களுக்கும் இடையிலே பகவை வளர்க்கிற வெறுப்பு அரசியல் அதானி அப்பானி என்கிற தனிநபர்களின் வளர்ச்சி ரூபாய் மதிப்பு உலக அரங்கில் சரிந்து கிடக்கிறது விலைவாசி தேர்வு எளிய மக்களால் தொடரத்திற்கு போய் கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான நிலையில் இருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த தேவையை உணர்ந்து காங்கிரசோடு இணைந்து எதிர்கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்த பெருமை அண்ணன் தளபதியில் எண்ணி பார்க்க வேண்டும் இது சாதாரணமான தேர்தல் வியூகம் அல்ல

இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் தயாநிதி மாறன் உங்களுக்கு நன்கு அறிமுகமானவர் ஆங்கிலத்தில் சரணமாக பேசக்கூடியவர் ஆவேசமாக பேசக்கூடியவர் அவர்களை திணற வைக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர் நடுங்க வைக்கக்கூடிய அளவுக்கு பேசக்கூடியவர் ஆற்றல் வேட்பாளர் மீண்டும் களத்தில் இருக்கிறார் அவருக்கு உதவி செய்யும் சின்னத்திலே ஒத்துழைத்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செய்யுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்